உப்பு விற்க போனேன் மழை வந்துச்சு மாவு விற்க போனேன் காற்று மாதிரி கடந்த ஒரு மூணு வருடங்களாகவே கண்ணீராசிக்கு எதை எடுத்தாலும் தடங்கள் தாமதம் தடை இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க ஈவன் ஒன்பதாம் இடத்துக்கு குரு வந்தால் கூட உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய கேது கடுமையான பாவ பலங்களை தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு இது போக இன்னும் கண்டகச்சனி சனி வேறு வரப்போகுது அடுத்த சனி பயிற்சியில் ஸோ இப்படிப்பட்ட நிலமையில் கண்ணீராசிக்கு அடுத்த ஆறு மாதங்கள் எப்படி இருக்க போது மற்றும் அடுத்த ஒரு மூணு வருஷத்துக்கு எப்படி கண்ணீராசிக்காரர்கள் பிளான் பண்ணணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம ஒரு விளக்கமாக அதிகமாக பார்க்க போகிறோம் கிரகநிலைகள் மற்றும் இருக்க வேண்டிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அந்த மாதிரியான மூணு செக்ஷனில் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும் அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னாடி டைம் ஸ்டாம்பையும் நான் கீழே டெஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன் முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன் மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு பேரலாம் அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம் சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவது ராசியாக வரக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு கடந்த ஒரு ஏழு எட்டு மாதங்களாகவே கடுமையான மன அழுத்தம் எல்லா வகையிலுமே அது வந்து ஃபேமிலி ரிலேட்டடாகட்டும் ஹெல்த் ஆகட்டும் ப்ராப்பரான ரெகக்னேஷன் மறுக்கப்படுவதாகட்டும் ஸோ இந்த மாதிரி வேலை இடங்கள் வீடு தொழில் எல்லா இடத்துலையுமே ஏதோ ஒரு தடங்கள் தாமதம் ஃப்ரீகொண்டா வந்துகிட்டே இருக்கு நல்லது நடக்கிற மாதிரி இருக்குது கடைசி வரைக்கும் ஹோப்பை கொடுத்துட்டு கடைசியில் அது வந்து விட்டு போயிருது இந்த மாதிரியான அமைப்புகள் ஏன் வருது அப்படிங்கிறதுக்கு நம்ம கிரகநிலைகளை பார்க்கணும் மெயினாக நான் கன்னிராசிக்கு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுக்கள் ராகு வந்து ஏழுலையும் கேது ராசிலையும் இருக்கிற ஒரு மோசமான ஒரு அமைப்பில் இப்போ இருக்குது ஈவன் ஒன்பதுலேருந்து குரு பார்த்தா கூட அது கேதுவுக்கு போதலை நல்ல தசை நடக்கிறவங்க தப்பிச்சிடுறாங்க ஸோ அதை பற்றி நம்ம கடைசி அனலைஸ் பண்ணுவோம் ஆனால் ஒரு சராசரியான தசை மோசமான தசை நடக்கிறவங்கலாம் அதில் அந்த கேதுவாக மாட்டிக்கிறாங்க நிறைய பேருக்கு வீட்டில் சண்டை வீட்டில் பிரச்சனைகள் ஈவன் விவாகரத்து வரைக்கும் போகக்கூடிய ஜாதகங்கள்லாம் நம்ம டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இதுக்கான காரணம் வந்து ஏழில் இருக்கக்கூடிய ராகு இப்போ ராகு கேது பயிற்சி எப்போ நடக்குது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி மே பத்தொன்பதாம் தேதி ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கும் கேது பன்னெண்டாம் இடத்துக்கும் போக போகிறாங்க அதுதான் நல்ல ஒரு கால காலகட்டம் ஆனா அதுக்கு இடையிலேயே ஒரு சனி பயிற்சி நடந்துருது ஏழாம் இடத்துக்கு சனி வந்துடுறாரு ராகு போன இடத்த சனி நிவர்த்தி பண்ணிடுறாரு அப்படின்னா நல்ல வேலை ராகுவும் சனி ஒன்னா இல்லை அது ஒரு வகையில நல்லது ராகுவும் சனி ஒன்னாவே ஏழாம் இடத்துல இருந்தா அதை விட கொடுமை வேற எதுவும் கிடையாது அதாவது ராகு ஏழுல இருக்கிறதோ இல்ல சனி தனியா ஏழுல இருக்கிறதோ ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம் ரெண்டு பேரும் ஏழுல இருந்தா அது கண்டிப்பா தாங்கவே முடியாது அந்த ஒரு தூரதிஷ்டம் உங்களுக்கு வரல அப்ப இந்த பிரச்சனைகள் எப்போ சரியாகும் ஆக்சுவலா இந்த பிரச்சனை வந்து உங்களுக்கு நல்ல தசா புத்திகள் நடந்து சில பரிகாரங்களை நம்ம செய்யும் போதுதான் இந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்து விலகும் ஏன்னா இப்ப சொன்னபடியே ஆறுக்கு ராகு வந்தா கூட ஏழுக்கு சனி வந்துட்டதுனால அந்த பிரச்சனைகளோட நீட்சி இருக்கத்தான் செய்யும் நம்ம இதுல வந்து பூசி மொழிகளாம் பேசல ஏழு சனி வந்தா கண்டிப்பா கடுமையான பலன்களை தான் செய்யும் ஆனா பொருளாதாரத்துல தொழில்ல வேலையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் ஏன்னா ஏழுல சனி வந்து பாத்தீங்கன்னா திக்பலம் அடையக்கூடிய ஒரு சனி இன்னொன்னு சனி வந்து உங்களுக்கு யாரு ராஜயோகாதிபதி கன்னி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அப்படி பார்க்கும் போது ஏழாம் இடம்ங்கிறது அந்த இடத்துல குருவோட வீடு ஆயிடுறதுனால ஒரு நல்ல பலன்களை அந்த நேரத்துல சனி ஏழாம் இடத்துல இருந்து கொடுப்பார் ஆனா நல்ல தசைகள் நடக்கணும் அதை பத்தி நம்ம கடைசி பேசுவோம் இதுக்கு இடையில இந்த ராகு கேதுக்கள் போகும்போது எதுவும் நல்லது செஞ்சுட்டு போவாங்களா கண்டிப்பா செய்வாங்க ஏன்னா பன்னெண்டாம் இடத்துக்கு கேது வரும்போது அபண்டன் வெல்த் அதாவது நீண்ட நாள் நின்ன பண வரவுகள் ஏதாவது அரசு மூலியமா வரக்கூடிய பண வரவுகள் அல்லது சொத்து பிரச்சனைகள் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு அல்லது நீண்ட காலமா எங்களுக்கு எந்த ரெகனேஷனும் கிடைக்கல ஊதிய உயர்வு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசி வேலை செய்யறவங்க சரிங்களா அப்புறம் வெளிநாடுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி அப்படிங்கிறது போகும்போது நன்மையை செஞ்சிட்டு போகும் இது எப்ப இருந்து அப்ளிகேபிள் அப்படின்னா கிட்டத்தட்ட மார்ச் ஏப்ரல் இருந்தே இந்த விஷயங்கள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிச்சிடும் நான் சொல்லக்கூடிய பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே இது போக குருவோட பார்வையும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணதான் செய்யும் என்ன இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு நன்மையை செஞ்சுதான் ஆகணும் நீண்ட தூர பயணங்கள் நீண்ட கால நம்ம ஒரு விஷயத்தை பிளான் பண்ணிட்டு இருக்கிறோம் ஒரு தொழிலோ இல்ல ஒரு வேலையோ இப்படி மாத்தணும் இப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம் வீடு கட்டணும் வீடு வாங்கணும் இந்த மாதிரியான நிலையான சில இலக்குகள் இருக்கும் இல்லையா அதுக்கெல்லாம் அடுத்த ஒரு பத்து மாதங்கள் சரியான டைம் அதை நீங்க கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி திருமணம் குழந்தைங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பிளான் பண்றதுக்கும் இந்த பத்து மாதங்கள் இருக்கு இந்த வியாழ நோக்கம் சொல்றோம் இல்லையா இந்த விஷயங்களும் இப்ப இருக்குது சரிங்களா ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னா அதுலயும் சில தாமதங்கள் வரும் தடைகள் வரும் ஏன்னா பாப கிரகங்கள் ராசியை சூழ்ந்து இருக்கிறதுனால இதை நான் வந்து மென்ஷன் பண்றேன் மற்றபடி பெருசா எந்த குறைகளும் இல்ல ஓரளவுக்கு அந்த ராகு நகர்ந்து சனி அந்த இடத்துக்கு வர்றது கூட ஒரு வகையில நல்லதுதான் ஏன்னா ராகு கொடுக்கிற தீய பலன்களை விட சனி கொடுக்கிற தீய பலன்கள் குறைவா தான் இருக்கும் கண்ணி லக்னத்தை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் புரிஞ்சுக்கணும் கேது பயிற்சி ஆனதுக்கு அப்புறம் மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் அகலும் ஏன்னா ராசியில கேது இருக்கும்போது உங்களால் ஒரு வட்டத்தை தாண்டி சிந்திக்க முடியாது சரிங்களா கேதுங்கிறது சுருக்கக்கூடிய கிரகம் அப்போ நம்மளோட ஹொரைசன் அப்படிங்கிறது விரிவடையாது நம்ம ஒரு வட்டத்துக்குள்ளே தான் வாழக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் இதை தாண்டி போக முடியலையே இதை தாண்டி பேச முடியலையே இதை தாண்டி சிந்திக்க முடியலையேங்கிற அந்த ஏக்கம் இருந்துகிட்டே இருக்கும் இந்த கேது மாறுற வரைக்கும் கேது மாறுறதுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதங்கள் இருக்கு ஆல்மோஸ்ட் ஒரு எட்டு மாதங்கள் இருக்குன்னு நினைக்கிறேன் இந்த எட்டு மாதங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பெரிய முயற்சிகளை குறைச்சி வைங்க அதே மாதிரி நம்மளோட வார்த்தை வார்த்தைகள் சில வார்த்தைகள் தவறாயிரும் நம்ம ஒன்று பேசுவோம் இன்னொருத்தர் புரிஞ்சுக்குவார் ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகள் பொதுவாகவே கண்ணீர் ராசிக்காரர்கள் ரொம்ப அளவாக தான் பேசுவாங்க ரொம்ப அந்த வளவள குல கொலம்லாம் பேசுறது கிடையாது ரொம்ப கம்ஃபர்டபிளான ஆட்களாக இருந்தால் அவங்க கூட ரொம்ப அளாவி பேசுவாங்க வெளி ஆட்கள்கிட்ட தெரியாதவங்கள்கிட்ட முகம் தெரியாதவங்கள்கிட்டலாம் அந்த அளவுக்கு பெருசாக நீங்கள் வச்சுக்க மாட்டீங்க சென்சிட்டிவ்வாக தான் இருப்பீங்க ஸோ அது உங்களோட பலம் சரிங்களா பலவீனமும் அந்த சென்சிட்டிவ்னஸ் தான் ஒரு சின்ன விஷயத்த பெருசாக புதாகரணமாக்கி பார்க்கறது அந்த அப்செசிவ் அப்படிங்கிற அந்த ஒரு தன்மை ஒரு விஷயம் பிடிச்சிருந்துச்சின்னா அதுலேயே கடைசி வரைக்கும் இருக்கிறது காலம் நேரம் இதெல்லாம் பார்க்காம அதுலேயே இருக்கிறது ஆனால் அது தோல்வி அடைஞ்சதுன்னா அப்படியே வெக்ஸ் ஆயிடுறது இப்போ இந்த பிரச்சனைகளும் கன்னிராசிக்கு பொதுவான பிரச்சனைகள் இதை நீங்கள் வந்து எப்போதுமே பார்க்கணும் மற்றபடி இப்போதைக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு பெருசாக டெட்லியஸ்ட்டான ஒரு காம்பினேஷன் கிரகநிலைகள் எதுவுமே இல்லை சரிங்களா இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்து இருபத்தி எட்டில் வரக்கூடிய சனி பயிற்சியில் தான் அஷ்டமத்து சனி வரும் அப்போ நம்ம பேசுவோம் அதுக்குள்ள இப்போவே நம்ம பயங்கட்டலாம் வேண்டாம் சரிங்களா இப்போ என்ன தசைகள் நடந்தால் நல்லது அப்படிங்கிறதையும் ஒரு க்ளான்ஸ் பார்த்துட்டு வந்துருவோம் ஃபஸ்ட்டு வந்து கன்னிராசிக்கு நன்மை செய்யக்கூடிய தசை அப்படின்னாலே அங்கே வந்து புதன் தசையும் சுக்கிர தசையும் வந்துரும் ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா அந்த புதன் சுக்கிரன்லாம் உங்களோட நட்சத்திரப்படி நீங்க அந்த தசைகளை கடக்கும் போது கிட்டத்தட்ட எழுபது எண்பது தான் வரும் அதன் அடிப்படையில் இப்ப நான் ஒரு அட்டவணை காட்டுறேன் பாருங்க கன்னிராசிக்கு எந்த வயதுல என்ன தசை நடக்கும் இது நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இருந்தாலும் புதுசா வந்தவங்களுக்காக இந்த ஒரு காட்சி ஃபர்ஸ்ட் வந்து மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு தான் நீங்க பிறந்திருப்பீங்க இந்த நட்சத்திரங்களின் அடிப்படையில் உங்களோட வயதுக்கு நேராக என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத பாத்துக்கோங்க அதுலேயே உங்களுக்கு வந்து அந்த நிறங்கள் இருக்கும் அந்த நிறங்களின் அடிப்படையிலேயே அந்த தசை எப்படி இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம் இருந்தாலும் நான் ஒரு தடவை வளர்க்குறேன் இந்த ராகுகேது பயிற்சியோ அல்லது சனி பயிற்சியோ யாருக்கு பாதிப்பை பெருசா கொடுக்காது அப்படின்னா

குருவோட வீட்லயோ சுக்கரனோட வீட்லேயோ இருந்துச்சுன்னா நீங்கள் எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம் அந்த தசை நல்ல தசை தான் கொஞ்சம் இந்த வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் இருக்கும் கொஞ்சம் ஹெல்த்தை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டீங்கன்னா மற்றபடி இந்த ராகு பெருசா உங்களை எதுவும் பண்ணாது இதுவே சனியோட பார்வையோ செவ்வாயோட பார்வையோ அல்லது இந்த செயற்கைகளோ நமக்கு இருந்துச்சுன்னா ராகு தசை அது ஒரு கொடுமையான தசையா மாறிடும் இதுக்கப்புறம் சனி தசை மிச்சம் இருக்கிறது சனி வந்து பெருசா நன்மையும் செய்ய மாட்டாரு தீமையும் செய்ய மாட்டாரு தசையா வரும்போது சனிக்கு குருவோட பார்வை சுக்கரனோட சேர்க்கை எல்லாம் இருந்தா தொழில் வருமானம் இந்த அளவுல கொடுப்பாரு ஹெல்த்தை பாதிப்பாரு அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டையுமே பாதிப்பாரு ஸோ அப்போ அந்த சனி தசை நடக்கிறவங்களும் செவ்வாய் தசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இப்போ நீங்க ஒரு புரிதலுக்குள்ள வந்திருப்பீங்க நமக்கு என்ன தசை நடக்குது என்ன தசை நடந்தா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் நல்லது கிடைக்குமா கெட்டது கிடைக்குமா அப்படிங்கிறத இப்போ நீங்க ஓரளவுக்கு புரிதல்குள்ள வந்திருப்பீங்க பரிகாரங்கள் எதுவும் இருக்குதா பொதுவாக நான் வந்து பரிகாரங்கள் எதுவும் பெருசாக சஜெஸ்ட் பண்றது கிடையாது அது நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்லையும் சொல்றீங்க இந்த பரிகாரங்களை நம்ம ஏன் பெருசாக சஜெஸ்ட் பண்றது இல்லை அப்படின்னா அதுக்கான காரணம் இந்த பரிகாரங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயமே உலகத்துல கிடையாது இப்போ தான் எல்லாருமே தப்பு பண்ணிட்டு பரிகாரம் பண்ணிட்டு போயிடுவாங்களே அப்போ இந்த இதில் விஷயம் என்ன அப்படின்னா நம்ம பிறக்கும்போதே போதே டிசைட் ஆயிடுது நம்ம யாருக்கு பிறக்கணும் நம்ம எப்படி வளரணும் நமக்கு பிறக்க குழந்தைகள் யார் இது எல்லாமே டிசைட் ஆயிடுது அதனால தான் ஜாதகம் பார்க்கும்போது பிறந்த தேதியும் நேரமும் கேட்குறோம் ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம அனுபவிக்கக்கூடிய நன்மையும் தீமையும் அதுக்கு உண்டான எனர்ஜியை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு செயல்தானே தவிர அதுவே முழுமையான தீர்வு ஆயிடாது அப்படிங்கிறது இந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கோங்க அதன் அடிப்படையில் கன்னிராசிக்காரர்கள் செஞ்சுட்டு வர வேண்டிய பரிகாரங்கள் அப்படிங்கிறது முதல்ல உங்களோட ராசிநாதனோட அதி தேவதையான விஷ்ணு வழிபாடா பண்ணிட்டு வாங்க புதன்கிழமை தோறும் காலையில புதன் விஷ்ணு வழிபாடு பண்ணிட்டு வரது முதல் சிறப்பான விஷயம் அதுக்கப்புறம் நடக்கிறவங்க சனிக்கிழமை தோறும் ஏழை வயசானவங்க ஊனமுற்றவர்கள் காரத்துவங்கள் பெற்ற நபர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான இந்த ரெண்ட தவிர ராகு கேது பயிற்சி முடிகிற வரைக்கும் அதாவது வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் வரைக்கும் டெய்லி முடிஞ்ச அளவுக்கு விநாயகர் ஏதாவது பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்திலயோ இல்ல உங்க ஏரியாலயோ இருந்துச்சுன்னா விநாயகர் வழிபாடும் பண்ணிட்டு எந்திரிச்சிடுவாங்க இல்ல காலைல எந்திரிச்சோம்னா விநாயகரை கும்பிட்டுட்டு வீட்டுல பூஜை அறையில விநாயகர் கும்பிட்டுட்டு டே ஆரம்பிங்க ரொம்ப நல்லா இருக்கும் அவ்வளவுதாங்க இந்த வீடியோ இந்த வீடியோல நம்ம வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படிங்கறத பார்த்து கடந்த காலகட்டங்களையும் பார்த்தோம் அதே மாதிரி எதிர்கால எதிர்காலகட்டத்தில் எப்படி நம்ம பிளான் பண்ணிக்கணும் எந்த மாதிரியான தசைகள் உங்களை காப்பாத்தும் எந்த மாதிரியான தசைகள் கைவிடும் அப்படிங்கறதெல்லாம் பார்த்தோம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு லைக் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிக்கணும்னா டிஸ்லைக் பண்ணுங்க இந்த வீடியோவை உங்களோட கன்னிராசி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அவங்களுக்கும் ஒரு உதவிகரமாக இருக்கட்டுமே என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருக்கேன் தொடர்பு கொள்ளலாம் மீண்டும் இதே போன்ற வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் நன்றி வணக்கம்